வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
ஓசூர் கெலமங்கலத்தில் வால்மீகி ஜனசேனா நலசங்கம் சார்பில் வால்மீகி மக்களின் எழுச்சி ஊர்வலம் மற்றும் மாநாடு மாநில தலைவர் கிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. மாநாட்டில் மாநில செயலாளர் லகுமா நாயுடு, பொருளாளர் மாதேஷ் நாயக், கர்நாடகாவை சேர்ந்த பிரம்மானந்த சுவாமிஜி மற்றும் முன்னாள் அமைச்சர் கூப்ப கிருஷ்ணன் ஆகியோர் பங்கேற்று பேசினர்.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதால் வறுமை நீங்கிவிடப் போவதில்லை. அந்த ஜாதியிலே எவ்வளவு ஏழைகள் இருக்கிறார்கள், மற்ற ஜாதிகளிலே எவ்வளவு உயர்ந்தவர்கள் இருக்கிறார்கள், அவர்களிலே எவ்வளவு பேர் IAS இருக்கிறார்கள், IPS ஆக இருக்கிறார்கள் என்ற புள்ளி விவரத்தையும் சேர்ந்து எடுக்க வேண்டும். எந்த சமூகத்திலே இதுபோல சமநிலை கிடைக்கவில்லையோ அந்த சமூகத்திற்கு இது கிடைத்தாக வேண்டும். அதனுடைய நோக்கம்தான் இந்த மாநாடு. நீ ஜாதிவாரி கணக்கெடுப்போடு மட்டுமல்லாமல் அந்த ஜாதியிலே எவ்வளவு பேர் படித்திருக்கிறார்கள், உயர்ந்த படிப்பை படித்திருக்கிறார்கள், அரசு வேலையிலே எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்ற கணக்கு புள்ளி விவரம், அவருடைய பொருளாதார நிலையையும் கணக்கில் எடுக்க வேண்டும். அதைத்தான் இங்கே தமிழ்நாட்டில் நாங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அடித்துக் கொண்டார்கள். வறுமை கோட்டின் கீழே இருப்பவர்களுக்கு சலுகை கொடுங்கள், இந்த மக்களுடைய கோரிக்கை என்னவோ அதுதான் நிறைவேற வேண்டும் என்று கேட்கிறார்கள். அதற்காகத்தான் நானும் வந்திருக்கிறேன். இவர்களை பட்டியலினத்திலே இடத்திலே இருந்து எஸ்டி பிரிவிலே, மலைவாழ் மக்கள் பிரிவிலே அவர்களை ட்ரைப்ஸில் வைக்கணும்னு கேட்குறாங்க. அதை அரசாங்கம் கொடுக்கணும். கர்நாடக அரசு கொடுத்திருக்கிறது, தமிழ்நாடு கொடுக்கவில்லை. ஆட்சி மாறும், அதிகாரம் கைக்கு வரும். அது வருகின்ற பொழுது தமிழகத்தில் இந்த நிலை உருவாக்கப்படும். என்னுடைய அன்பு சகோதரர்கள், இவர்களை நான் அந்த பிரிவினை சேர்ப்பதற்குரிய நடவடிக்கை எடுப்பேன்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை, அன்னியாலம், தாசரப்பள்ளி கிராமங்களில் ஒற்றை காட்டு யானை தாக்கி 2 பெண்கள் பலியாகினர். காட்டுக்குள் சென்ற யானை மீண்டும் தேன்கனிக்கோட்டை பாலத்தோட்டப்பள்ளி ரோட்டில் உலா வருகிறது. யானையை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்க 40 பேர் கொண்ட வன ஊழியர் குழு தயார் நிலையில் உள்ளது. ட்ரோன் கேமரா மூலம் யானையை தேடுகின்றனர். சுற்றுச்சூழல் மாசடைவதை தடுக்க மாதத்தில் ஒரு நாள் அரசு அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் சைக்கிள், நடைப்பயணம் அல்லது அரசு பஸ்ஸில் கூட்டாக பயணிக்க அரசு அறிவுறுத்தியது. அதன்படி மயிலாடுதுறை கலெக்டர் மகாபாரதி தனது வீட்டிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பஸ் ஸ்டாப் வரை நடந்து சென்றார். அதைத் தொடர்ந்து பஸ்ஸில் அலுவலகம் சென்றார். பஸ்ஸில் நின்று பயணம் செய்த அவர் பயணிகளிடம் குறைகளை கேட்டார். கலெக்டருடன் மாவட்ட வருவாய் அலுவலர் மணிமேகலை மற்றும் அதிகாரிகள் உடன் பயணித்தனர்.
வந்திருக்காங்க. எல்லா ரிப்போர்ட்காரரும் மேடம் டிஆர்ஓ மறைகிறாங்க.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் நக்சல் நடமாட்டம் மற்றும் வனவிலங்கு வேட்டை குறித்து போலீசார் தொடர் விசாரணை மற்றும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். நாடுகாணி பகுதியில் சந்தேகத்திற்கு இடமான வகையில் தெரிந்த இருவரை இன்ஸ்பெக்டர் சங்கமேஸ்வரன், எஸ்ஐ கலையரசி ஆகியோர் பிடித்து விசாரித்தனர். அவர்கள் தேவாலாஹட்டி பகுதியைச் சேர்ந்த மணி வயது 53 மற்றும் சசிகுமார் வயது 39 என தெரியவந்தது. அவர்கள் துப்பாக்கி தோட்டா வைத்திருந்ததும் தெரிந்தது. விசாரணையில் தமிழக எல்லையை ஒட்டிய கேரள மாநிலம் மருதா என்ற இடத்தில் இருந்து 1,25,000 ரூபாய்க்கு புதிய ரக நாட்டு துப்பாக்கியை வாங்கி வந்ததும் அதில் வனவிலங்குகளை வேட்டையாட முயற்சி செய்ததும் தெரியவந்தது. மணி சசிகுமாரை கைது செய்தனர். மணி வீட்டில் பதுக்கி வைத்திருந்த புதிய ரக நாட்டு துப்பாக்கி மற்றும் 6 தோட்டாக்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. துப்பாக்கி விற்பனை செய்த நபர் மற்றும் வேட்டை கும்பலுடன் தொடர்பில் இருந்தவர்கள் குறித்து தேவாலா டிஎஸ்பி செந்தில்குமார் தலைமையிலான போலீசார் விசாரிக்கின்றனர். மருதா வனப்பகுதி நக்சல்கள் நடமாட்டம் நிறைந்த பகுதியாக இருக்கும் நிலையில் அங்கு நாட்டு துப்பாக்கி விற்பனை செய்ததும் அதனை தமிழகத்தை சேர்ந்தவர்கள் வாங்கி வந்ததும் பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளது. டிஎஸ்பி கூறுகையில், தொடர் விசாரணைக்கு பின்னர் வேட்டை கும்பலின் செயல்பாடுகள் குறித்து முழு விவரம் தெரியவரும் என்றார்.
ஆண்டிமுத்து ராஜாவே கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ராஜாவே கண்டிக்கிறோம்.
சுதந்திர போராட்ட வீரர் வ.உ. சிதம்பரம் குறித்து அவதூறாக பேசிய ராசா எம்பி மீது முதல்வர் ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்கள் நடக்கிறது. இதன் ஒரு பகுதியாக திருப்பூர் கலெக்டர் அலுவலகம் முன்பு வெள்ளாளர் முன்னேற்றக் கழகம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராசா உருவப்படத்தை செருப்பால் அடித்தும் கிழித்தும் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
கப்பலோட்டிய தமிழர் செக்கிழுத்த செம்மல் வஉசி அவர்களை ஒரு பொது மேடையில் இழிவாக பேசிய காரணத்தால் அவரை கண்டித்து இன்று தமிழ்நாடு முழுவதும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுபோன்ற நாவடக்கம் இல்லாத பேசும் ராசாவை திமுக தலைமையகம் வன்மையாக கண்டிக்கணும். வருகின்ற பார்லிமெண்ட் தேர்தலில் ஆண்டிமுத்து ராஜா எங்கே நின்றாலும் அங்க வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அவருக்கு எதிராக வேலை செய்து தோல்வி அடைய செய்வோம். அவர் பொதுவெளியில் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த வெள்ளாளர்கள் சார்பாகவும் தமிழ்நாட்டு மக்கள் சார்பாகவும் தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். இது போன்ற அநாகரிக பேச்சை ஆ ராசா இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
பட்டாசு உற்பத்தியில் பேரியம் நைட்ரேட் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதை கண்டித்து விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டையில் 100க்கும் மேற்பட்ட பட்டாசு ஆலைகளை மூடி உற்பத்தியாளர்கள் ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டனர். சுற்றுச்சூழல் விதியில் இருந்து பட்டாசு தொழிலுக்கு விலக்கு அளிக்க வேண்டும், சரவெடி, பேரியம் நைட்ரேட் மீதான தடையை நீக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஸ்ட்ரைக் தொடர்கிறது. இதனால் தினமும் 5 கோடி ரூபாய்க்கு பட்டாசு உற்பத்தி பாதிப்படைந்து வருவதாகவும் பல ஆயிரம் பேர் வேலைவாய்ப்பு இழந்து வருவதாகவும் உற்பத்தியாளர்கள் தெரிவித்தனர். 2023ஆம் ஆண்டிற்கான தேசிய ரேலி சாம்பியன்ஷிப் கார் பந்தய போட்டி பல்வேறு நகரங்களில் நடைபெற்றது. பல்வேறு பிரிவுகளில் ஆண்கள், பெண்கள் பங்கேற்றனர். போட்டியின் நிறைவு விழா கோவை காளப்பட்டியில் தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. பல்வேறு பிரிவுகளில் நடந்த போட்டிகளில் அரூர் அர்ஜூன், ராவ் சதீஷ் மற்றும் ராஜகோபால் ஆகியோர் சாம்பியன் பட்டம் வென்றனர்.
பெண்கள் பிரிவிலும் முதலிடம் வென்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து 2024ஆம் ஆண்டிற்கான கார் ரேஸ் போட்டிகள் அறிவிக்கப்பட்டன. முதல் சுற்று மார்ச் 15 முதல் 17ஆம் தேதி வரை சென்னையில் நடக்கிறது. இரண்டாவது சுற்று மே 31 முதல் ஜூன் 2 வரை மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக்கிலும், மூன்றாவது சுற்று ஜூன் 21 முதல் 23 வரை ஹைதராபாத்திலும், நான்காவது சுற்று ஜூலை 26 முதல் 28 வரை கோவையிலும், ஐந்தாவது சுற்று நவம்பர் 22 முதல் 24 வரை கூர்க் பகுதியிலும், ஆறாவது சுற்று டிசம்பர் 13 முதல் 15 வரை பெங்களூரிலும் நடக்கிறது.
கோவையில் இன்டர் பாலிடெக்னிக் அத்லெட்டிக் அசோசியேஷன் சார்பில் பாலிடெக்னிக் மாணவர்களுக்கான மாநில பூப்பந்து போட்டிகள் கோலாகலமாக துவங்கியது. போட்டியை PSG polytechnic கல்லூரி முதல்வர் கிரிராஜ் துவக்கி வைத்தார். உடற்கல்வி இயக்குநர் முரளிகிருஷ்ணன் உடனிருந்தார். இப்போட்டியில் மண்டல அளவிலான போட்டியில் முதலிடம் பிடித்த 11 அணிகள் பங்கேற்றன. நேற்று நடந்த போட்டியில் ஈரோடு மண்டல அணி 2-0 என்ற செட் கணக்கில் திருநெல்வேலியையும், மதுரை அணி 2-0 என்ற செட் கணக்கில் வேலூர் அணியையும், கோவை மண்டல அணி 2-1 என்ற செட் கணக்கில் திருச்சி அணியையும், காஞ்சிபுரம் மண்டல அணி 2-0 என்ற செட் கணக்கில் நாகை மற்றும் புதுச்சேரி அணியையும் வீழ்த்தின.
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை திருச்சுழி ரோட்டில் இந்து அறநிலையத்துறைக்கு பாத்தியப்பட்ட தாதன்குளம் விநாயகர் கோயில் உள்ளது. நூற்றாண்டு பிரசித்தி பெற்ற இக்கோயிலில் கும்பாபிஷேகம் செய்ய கடந்த 1.5 ஆண்டுகளாக திருப்பணிகள் நடைபெற்றன. ஆனால் பணிகள் முழுமை பெறவில்லை. எனினும் வரும் 22ஆம் தேதி கும்பாபிஷேகம் செய்ய கோயில் நிர்வாகம் ஏற்பாடு செய்தது. இதற்கு ஆன்மீக ஆர்வலர்கள் மற்றும் பக்தர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனாலும் கோயில் நிர்வாகம் கும்பாபிஷேக பணிகளை தொடர்ந்து செய்து வந்த நிலையில் ஞாயிறு இரவு கும்பாபிஷேக யாகசாலையை விஷமிகள் இடித்து சேதப்படுத்தினர். பக்தர்கள் மற்றும் கிராம மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். கோயில் நிர்வாகம் போலீசில் புகார் கூறியது. அருப்புக்கோட்டை டவுன் போலீசார் விசாரிக்கின்றனர்.
தூத்துக்குடியில் மூடப்பட்டுள்ள ஸ்டெர்லைட் ஆலை குறித்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் விசாரணைக்கு வந்தது. ஆலை தொடர்பாக வல்லுநர் குழு அமைத்து ஆய்வு செய்த பிறகு தீர்ப்பு வழங்கப்படும் என சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டது. ஆய்வுக்குழு அமைக்க தமிழக அரசு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். ஆய்வுக்குழு எடுக்கும் முடிவை அனைவரும் ஒருமனதாக ஏற்க வேண்டும் என வலியுறுத்தி ஸ்டெர்லைட் ஆதரவாளர்கள் கலெக்டரிடம் மனு அளித்தனர்.
இப்ப ஸ்டெர்லைட் ஆலை மீண்டும் திறக்க வேணும்னு சொல்லி உடல் ஊனமுற்றோர்களும் திருநங்கைகள், கிராமத்து மக்கள், ஸ்டெர்லைட் ஆலையை சுற்றியுள்ள 21 கிராம மக்கள், மீனவ மக்கள் எல்லாருமே ஸ்டெர்லைட் ஆலை வேணும்னு கலெக்டர்கிட்ட மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். கடந்த 2018வது ஆண்டு பொய்யான பிரச்சாரத்தால மூளைச்சலவை செஞ்சு மக்களை, மீனவ மக்களை திசை திருப்பி இந்த ஆலையை மூடுறதுக்காக போராட்டங்கிற பேர்ல கூட்டிட்டு வந்துட்டாங்க. கூட்டு வந்ததுல அடிபட்டு காயம் அடைஞ்சு போய் எனக்கு முன்னுக்கு ஒரு தங்கக்காகன்னு ஒருத்தவங்க பேசினாங்க. அவங்க குண்டடிப்பட்டு இடது கையில ஊனமுற்று 85 நாள், கிட்டத்தட்ட 85 நாள் ஆஸ்பத்திரியில ஜிஹெச்ல இருந்திருக்காங்க. அந்த போராட்டத்துக்கு கூட்டிட்டு போனவங்க யாருமே அவங்க கிட்டத்தட்ட 3 வருஷமா அவங்களை என்ன ஏதுன்னே போய் கேட்கவே இல்லையா. அது வரைக்கும் வந்து போராட்டத்துக்காக வாங்க வாங்கன்னு போய் மக்களை திரட்டினவங்க அதுக்கப்புறம் போராட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க போராட்டத்தோட ஒரு காயமே அடையாம அவங்க சேஃபா இருந்துட்டாங்க எல்லாருமே. இதுல பாதிக்கப்பட்டது பூரா அப்பாவி மக்கள். இப்ப உண்மை நிலையை அறிஞ்சு எல்லாருமே ஸ்டெர்லைட் வேணும்னு சொல்லி மனு கொடுக்க வந்திருக்கோம். இந்த மனுவை ஏற்றுக்கொண்டு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் முதல்வருக்கு பரிந்துரை செய்யணும். இந்த கவர்மெண்டும் சரி, மாவட்ட அரசாங்கம் சரி, அனைத்து கட்சிகளும் சரி, இதை வந்து அரசியல் ஆக்காம மக்களோட, தூத்துக்குடி மக்களோட வாழ்வாதாரத்தை முக்கிய காரணமா கொண்டு இந்த ஆலையை திறக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதிகளில் அல்போன்சா, பங்கனப்பள்ளி, கல்லாமை போன்ற பல்வேறு மாரகங்கள் விளைவிக்கப்படுகிறது. வழக்கமாக டிசம்பர் டு ஜனவரிக்குள் பூக்கள் பூப்பது வழக்கம். வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு கடந்த ஜனவரி 10ஆம் தேதி வரை நீட்டித்ததாலும் டிசம்பர் ஜனவரி மாதத்தில் பனிப்பொழிவு இல்லாததாலும் பூக்கள் பூப்பதில் தாமதம் ஏற்பட்டது. பூக்கள் பூக்க மருந்து தெளித்தும் பூக்காத நிலையில் மாமரங்களில் இளம் தளிர்கள் வர தொடங்கியுள்ளன. இதனால் இந்தாண்டு மா விவசாயம் பெரியகுளம் பகுதியில் முற்றிலும் பாதிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. 500 கோடி ரூபாய் மதிப்பில் வர்த்தகம் பாதிக்கும் அபாயம் உள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவித்தனர்.
ஐயா பெரியவளம் மா விவசாயி பேசுகிறேன். இங்கே வந்து தை மாதத்துலேருந்து நிறையா பூக்கும். இந்த வருஷம் மா பூக்களவே இல்லை. மாசியும் வந்துடுச்சு. பிஞ்சா பூவா எதுவுமே எடுக்கலைங்கய்யா. விவசாயத்துக்கு இந்த ஒரு இதுவுமே இல்லை. மருந்து அடித்து நாங்கள் அடிக்கிற மருந்துகள்லாம் அடித்து பார்த்தோம். இன்னும் ஒரு பிஞ்சோ பூவோ எடுக்க காணோம். வெறும் மரமாக நிற்கிது. இது ஏதோ நாங்களும் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்க்குறோம். எந்த தெம்பு இல்லாத காரணத்தில் நாங்கள் இருக்கோம் ஐயா. இது எங்களுக்கு மா விவசாயத்துக்கு ஒரு நல்லதை ஒரு முயற்சி பண்ணி இது ஒரு இது மாதிரி எங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். நொந்து போய் பேசுகிறோமுங்கய்யா. இது என்னன்றதை நல்ல முறையாக எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும்.
திருப்பத்தூரில் குடிநீர், தெருவிளக்கு, சுகாதார வளாகம், சாலை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் எதையும் எல் முனையளவும் நகராட்சி நிர்வாகம் செய்யவில்லை. இதை கண்டித்தும் அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தினர் நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர்.
நகராட்சியை வன்மையாக கண்டிக்கிறோம்.